தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட அறுபது வார்டுகளில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மற்றும் அவரது சின்னங்களை வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பொருத்தும் பணி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட அறுபது வார்டுகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேச்சைகள் சார்பில் நானூற்றி எழுபத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னங்கள் மற்றும் அவரது பெயர்கள் பொருத்தும் பணி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ தலைமையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வேட்பாளர்களின் சின்னங்கள் மற்றும் அவர்களதின் பெயர்கள் பொருத்தப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஆகியவை சரி செய்யப்பட்டு வேட்பாளர்கள் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. இதில் பொறியாளர் ரூபன் சுரேஷ், உதவி ஆணையர் சந்திரமோகன், உதவி செயற்பொறியாளர் சரவணன், நகர் நல அலுவலர் வித்யா, உதவி ஆணையர்கள் சேகர், பிரின்ஸ், காந்திமதி, உதவி பொறியாளர் ஆறுமுகம் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ செய்தியாளர்களிடம் கூறும்போது, தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட அறுபது வார்டுகளில் முன்னூற்றி பத்தொம்போது வாக்குப்பதிவு மையங்கள் உள்ளன. இதில் முன்னூற்றி பத்தொம்போது வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இந்த தேர்தலுக்காக பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் கூடுதலாக அறுபத்தி நாலு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளது. இன்று வேட்பாளர்களின் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணி நடைபெற்று வருவதாக ஆணையர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.